கோவையில் எம்.எம். கிச்சன் என்ஜினியரிங் சார்பாக துரித வகை உணவுகளின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சைக்கிளத்தான் நடைபெற்றது. கோவை நல்லாம்பாளையம் பகுதியில் உள்ள எம்.எம். கிச்சன் என்ஜினியரிங் நிறுவனம் சார்பாக சமூக நலன் சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக துரித உணவு வகைகளின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சைக்கிளத்தான் நடைபெற்றது. எம்.எம். கிச்சன் என்ஜினியரிங் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஏஎம்எல் நலன் மகேந்திரன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக வெண்ணிலா homeo clinic doctor Elangovan, Magnum carbon solution Siva Palanisamy, SPB silks நிர்வாக இயக்குனர் கார்த்திகேயன், ஸ்ரீ விகேஎஸ் ஹோம்ஸ் நிறுவன பங்குதாரர் சம்பத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சைக்கிளத்தானை துவக்கி வைத்தனர்.
வணக்கம். நீங்களே இப்ப யோசிச்சிருக்கலாம், எதுக்கு இந்த ஈவெண்ட் அப்படின்னு. இது ஸ்பின் ஃபார் ஹெல்த் அப்படின்னு, நோ டு ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு. ஏன்னா இப்போ ஜங்க் ஃபுட் கலாச்சாரம் வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இப்ப குழந்தைகளுக்கே இப்ப என்ன ஆகுதுன்னா பிபி, ஹைப்பர் டென்ஷன், உங்களுக்கு டயபெட்டிஸ், இந்த வாழ்வியல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதியும் வந்துருது. அதை போக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த ஈவெண்ட்டே நடத்துறாரு நம்ம மகேந்திரன், எம்எம் கிச்சன் இதுன்னு. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னுச்சுன்னா அவரு ஒரு